அஷ்டமி இரவிலே இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் வந்து விட்டாலே இனி உனக்கு பேரதிர்ஷ்டம்தானே. கண்டதும் என்னை அங்கு எப்படியாவது கரம் பற்றி கொள். உனக்காக விஷயத்தில் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருந்தாலும் உனக்கு தடைகள் மட்டும்தான் வருகிறதோ என்று எண்ணிக் கொள்ளாதே. என் பிள்ளையே, உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். ஆனால் அதையும் தாண்டி தடங்கல்களை மட்டும்தானே நான் சந்தித்து கொண்டு இருக்கின்றேன். அப்பனே, என்னை சுற்றி என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று தெரியாமல் சில சமயத்தில் மனம் தளர்ந்து கொண்டிருக்கின்றாய், சில சமயத்தில் சோர்வடைந்து கொண்டிருக்கின்றாய். என்னதான் செய்வது என்று நினைத்து கொண்டிருந்தாலும் எனக்காக என் அப்பன் கருப்பன் இருக்கின்றான் என்ற ஒற்றை நம்பிக்கைதான் என்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லி கொள்ளும் போதே உனக்கான வெற்றியை தருவது இந்த கருப்பனை தவிர வேறு யாராலும் முடியாது என்பதை நான் நிரூபிப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்காக ஒருவள் என்னிடம் வந்து இப்படித்தான் வேண்டிக் கொள்கிறாள். என்ன தெரியுமா? உனக்கு வெற்றியை கொடுக்கக்கூடாது, உனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடாது, நீ கேட்ட பொக்கிஷம் உன் கைகளுக்கு வந்து சேரக்கூடாது, எப்படியாவது உனக்கு தீவினை மட்டும்தான் நடக்க வேண்டும் என்று என்னிடமே வேண்டிக் கொள்கிறாள். அதுவும் இந்த கருப்பனின் செல்ல பிள்ளை என்று தெரிந்தும் அப்படித்தான் வேண்டிக் கொள்கிறான். நான் பலமுறை அவளை எச்சரித்தாச்சு, இனியும் நீ அவர்களை தொந்தரவு பண்ணாதே, அவள் என் செல்ல பிள்ளை என்று. ஆனால் அதை மீறியும் மீண்டும் மீண்டும் உனக்கு கெடுதலை விளைவிக்கும் எண்ணத்தோடும் செயலோடும் செய்து கொண்டு இருக்கும்போது நான் உனக்கான விஷயத்தில் என்ன நடக்கும் என்பதை நிரூபிப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். இந்த கருப்பன் இருக்கும்போது கண்டதையும் நினைத்து ஏன் உன் மனதில் நீ சுமந்து கொண்டு இருக்கின்றாய்? பெரும் பாரமாக இருந்து கொண்டு இருக்கின்றேனே, இதற்கு மேல் என்ன செய்வது என்று மனம் சோர்வடைந்து விடாதே. இந்த கருப்பனை நம்பி வந்து விட்டாய். இனி உன் மன நிம்மதி என் கையில் இருக்கும். என் பிள்ளையே, நீ தேடியதை தேடியவாறே கொடுப்பதற்குத்தானே இந்த அப்பனானவன் நான் வந்து இருக்கின்றேன். எத்தனையோ செயல்கள் உன்னை சுற்றி நடந்து கொண்டாலும் உனக்கு நடக்கும் தடைகளுக்கு யார் காரணம் என்று தானே நினைக்கின்றாய். இதோ அவர்களை நான் அடையாளப்படுத்தத்தான் போகிறேன். உன் கூடவே இருந்துவிட்டு உனக்கு நல்லது செய்வது போல் செய்துவிட்டு நீ என்ன செய்தாலும் சரி, ஆமாம் ஆமாம் என்று மட்டும் சொல்லிக் கொள்கிறாள். நீ என்னதை செய்தாலும் சரி, உனக்கு நன்மைதான் நடக்கப் போகிறது என்று மட்டும் சொல்கிறாய். குற்றமே செய்தாலும் அதை குறை கண்டு பிடிக்காமல், அதை தட்டி எழுப்பாமல், நீ உனக்கான விஷயத்தில் என்ன செய்தாலும் சரிதான் சரிதான் என்று சொல்லி கொண்டிருப்பவளை நான் அடையாளப்படுத்தத்தான் போகிறேன். ஏனென்றால் உன் பேருக்கு ஒரு வஞ்சகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றல்லவா இப்படியே சொல்லி கொண்டிருக்கின்றாள். உன்னிடமிருந்து வெற்றியை அவள் பறிக்க திட்டமிட்டு விட்டாள். அதனால தான் இப்படியெல்லாம் அவள் நடந்து கொள்கிறாள். நீயோ அவள் பக்கத்தில் இருந்து கொண்டு முன்னேறி கொண்டு இருப்பதை பார்த்து கொள்ள முடியவில்லை. அதனால தான் இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றாள். என் பிள்ளையே, உனக்காக உன் கருப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு எந்தவித அசம்பாவிதத்தையும் நான் ஏற்படுத்தி கொடுக்கப் போவதே கிடையாது. நீ உன் மனதில் உள்ளதை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இருக்க போகும் தருணத்தை எட்டிவிட்டாயே. அதன் பிறகும் எதற்காக தங்க பிள்ளையே நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உன் மனம் தளராதே. எது நடந்தாலும் எது கடந்தாலும் இந்த அப்பனின் கரங்கள் என் மீது இருக்கும்போது எனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி தருவாள் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. எந்த ஒன்றை பெற வேண்டும் என்பதற்காக நீ என்னிடத்தில் வந்தாயோ அதை பெறுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்டாய். இனி வருகின்ற சோதனையும் வேதனையும் உனக்கானது கிடையாது. எத்தனை சோகங்களோடு என் பிள்ளைகள் வந்தாலும் அத்தனையிலிருந்து விடுவித்து உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்கு இந்த கருப்பன் நான் வந்து இருக்கும்போது நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? கண் கலங்கி கண் கலங்கி இதற்கு மேல் முடியவே முடியாது என்று தானே என் பிள்ளைகள் எண்ணிக்கொண்டு இருந்தார்கள். யார் சொன்னது என் பிள்ளையை எல்லாம் முடிந்து விட்டது என்று? நீ எங்கே முற்றுப்புள்ளி வைத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த இடத்திலிருந்து தொடக்கத்தை தொடர்வதற்கான நேரத்தை தான் இந்த கருப்பன் உனக்கு தொடங்கி வைக்க வந்திருக்கின்றேன். நீ கேட்ட நல்ல செய்தியோடு நீ கேட்ட வெகுமதியோடு நான் வந்து இருக்கும்போது எதை நினைத்தும் நீ வருத்தப்படவே வேண்டாம். வருவது வரட்டும், மீதியை இந்த அப்பனானவன் பார்த்து கொள்வான் என்பதில் நீ உறுதியாகும் தெளிவாகும் இரு. வெற்றி செய்திக்காகத்தானே என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருந்தார்கள். அந்த வெற்றி செய்தியை தருவதே இந்த கருப்பனாக இருக்க போகும்போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. ஒவ்வொரு நிலையிலும் இப்பொழுது அடுத்தது என்ன அடுத்தது என்ன என்று நொடிக்கு நொடி பதற்றத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையின் தன்மை அங்கு மாறிக்கொண்டே போகிறது. ஆனால் என்ன செய்வது ஏது செய்வது எப்படி முடிவெடுப்பது என்று தெரியாமல் தானே உன் மனம் தளர்ந்து கொண்டு இருந்தாய். இந்த கருப்பன் நான் உன்னருகில் இருக்கும்போது ஏன் இந்த பதற்றத்தை உன்னோடு வைத்து கொண்டு இருக்கின்றாய்? அந்த பதற்றத்தையும் அச்சத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு உன் மனதில் இருக்கின்ற வழிகளையெல்லாம் இப்பொழுது என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. யார் ஒருவர் உனக்காக எந்த கெடுதலான விஷயத்தை செய்ய சொன்னாலும் நான் அதை செய்ய போவதில்லை என்று உனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அவர்களை ஏன் அப்பனே உன்னருகில் வருவதற்கு அங்கு அனுமதித்தாய் என்றுதானே நீ நினைக்கின்றாய். என் பிள்ளையே, அவள் உனக்காக என்ன செய்கிறாள், ஏது செய்கிறாள், எந்த திட்டத்தை எல்லாம் தீட்டிக் கொண்டு இருக்கின்றாள் என்ற ஒரு முன்னோட்டம் எனக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் அவளை என்னருகில் இருப்பதைப் போல் நான் வைத்து கொண்டு இருக்கின்றேன். நீயோ தவறுக்கு துணை கொண்டு போகிறானோ என்று இந்த கருப்பனை பற்றி சந்தேகித்து கொள்ளாதே. நியாயத்திற்கும் நேர்மைக்கும் துணை கொண்டவன்தானே இந்த கருப்பன். அப்படி இருக்கும்போது நீ எதற்காக எதை பார்த்து பயப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? நான் நல்லதுக்கு மட்டும்தான் வழி வருவேன். என் பிள்ளையே, உன் துணையாக உன் கருப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது, இந்த ஐயன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் பதற்றப்படாதே. மனதில் இருக்கின்ற செயல்கள் எல்லாம் அப்படியே கிடப்பில் போட்டு விடுவேனோ என்றுதானே நீ எண்ணிக்கொள்கிறாய். யார் சொன்னது உன் செயலை அப்படியே விட்டு விடுவேன் என்று? நான் உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது என் பிள்ளையை கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. யார் என்ன சொன்னாலும் என் பிள்ளை மனதில் என்ன இருக்கின்றது என்று எனக்கு தெரியாதா? நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் உன் வேலையில் இருந்தும் கடமையில் இருந்தும் சரியாக செய்து கொண்டிருக்கும் போது உன் கடமையை தட்டி பறிப்பதற்குத்தான் அவள் வந்து கொண்டு இருக்கின்றாள். அது கூட அறியாமலையா நான் இருந்து கொண்டு இருப்பேன்? உன் மனம் வருந்தும்படியான செயல்கள் நடந்து கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணிக்கொள்ளாதே. அத்தனையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்டாய். இனி வருகின்ற சோதனையும் வேதனையும் உனக்கு கிடையாது. எத்தனை சோகத்தோடு நீ இருந்து கொண்டு இருந்தாலும் சரி, அதையும் தாண்டி நீ ஜெயிக்கின்ற கட்டத்தை எட்டிவிட்டாய். உன் மனதில் இருக்கின்ற வலிகள் இப்பொழுது ரணமாகி விட்டதோ நிரந்தரமாகி விட்டதோ என்றெல்லாம் எண்ண வேண்டாம். அத்தனையும் தாண்டி நான் உனக்கான வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய முன்னேற்றத்தை காட்டப்போகிறேன் என்பதை மட்டும் நீ பொறுத்திருந்து பார். என் பிள்ளையே, சோகம் சோகம் என்று நீ இதிலிருந்து விடுவித்தது விடுவிக்கப் போவது யார் என்று யோசித்து கொண்டிருக்கின்றாய். இந்த கருப்பன் நான் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் யோசிக்காதே. நீ உன் மனதில் இருக்கின்ற ஆசையும் கனவையும் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு உன் முயற்சியை கைவிடாமல் செய்து கொண்டே இரு. நான் உனக்காகவே உன்னோடு தான் இருந்து கொண்டு இருப்பேன். என் பிள்ளையே, எத்துணை வஞ்சனைகளும் செய்வனைகளும் உன்னை சுற்றி சூழ்ந்து கொண்டிருந்தாலும் அதிலிருந்து விடுவித்து உன்னை காப்பாற்ற நல்வழிப்படுத்தத்தானே இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உன் மனதின் காயத்தை புரிந்து கொள்வதற்கு யாரும் இல்லை என்று நீ நினைத்து கொள்ளாதே. இந்த அப்பன் கருப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் இருக்கின்ற வலிகளை எல்லாம் நான் இப்பொழுது துயர் துடைக்கத்தான் வந்து இருக்கின்றேன். உன் புண்பட்ட மனதை நான் இப்பொழுது அங்கு தீர்வாக வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? அவள் என்ன நினைத்தாலும் சரி, ஏது நினைத்தாலும் சரி, நான் உனக்கு வெற்றி தருவது உறுதியாகிவிட்டது. யார் இதை தடுத்தாலும் சரி, நான் உனக்கு நல்லதை செய்வது உறுதி. அப்படி இருக்கும்போது எதிரிகளை பார்த்து நீ அஞ்சாதே, தோல்விகளை பார்த்து நீ துவண்டு விடாதே. அந்த எதிரிகளை தோற்று போகும் அளவிற்கு, அந்த எதிரிகளை கண்டு வியக்கும் அளவிற்கு உன் வெற்றியின் பிரம்மாண்டம் இருக்கத்தான் போகிறது. நீ நினைத்ததை நான் நடத்தி தரத்தான் போகிறேன். வெற்றி உனதாக இருக்க போகும்போது நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நிச்சயமாக உன் மனதில் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கானது உன்னை தேடி வரத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இரு என் பிள்ளையே, உனக்கு நல்லதை நான் நடத்தி தருவேன். வெற்றி உனக்குத்தான். நீ நினைத்ததை நினைத்த மாதிரி நான் பலிக்கச் செய்ய போகிறேன். ஒவ்வொரு செயலையும் நான் கண்காணித்து கொண்டிருக்கும் போது நல்லதை மட்டும்தான் என் பிள்ளைக்காக நடத்தி தர இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.